வணக்கம். இது வடலியின் இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் ரேகா சுஜேந்திரன். முதலில் தலைப்புச் செய்திகள்.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தமது சீன பயணத்தில் முன்வைக்கும் ஒரு திட்டத்தை முழுமையாக செய்து கொடுக்க சீனா தயாராக இருப்பதாக சீன ஜனாதிபதி தெரிவிப்பு. பொதுமக்களுக்கு அரசு சேவை மீதுள்ள நம்பிக்கையீனத்தை மாற்ற வேண்டியது ஒவ்வொரு அரச உத்தியோகத்தினரும் பொறுப்பாகும் என பருத்தித்துறை பிரதேச செயலாளர் தெரிவிப்பு. மாற்றுத்திறனாளிகளின் உரிமைகள் மறுக்கப்படுகின்றது என யாழ்ப்பாணம் பிராந்திய இணைப்பாளர் தெரிவிப்பு. சிரியாவில் IAS அமைப்பின் இலக்குகள் மீது பிரான்ஸ் தாக்குதலை மேற்கொண்டுள்ளது.
தொடர்வன விரிவான செய்திகள். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தமது சீன பயணத்தில் முன்வைக்கும் ஒரு திட்டத்தை முழுமையாக செய்து கொடுக்க சீனா தயாராக இருப்பதாக சீன ஜனாதிபதி ஷி ஜின்பிங் உறுதியளித்துள்ளார். ஜனாதிபதியின் சீன பயணம் தொடர்பிலான திட்டங்களை வகுக்கும் நோக்கில் இலங்கை வந்திருந்த சீன மக்கள் அரசியல் ஆலோசனை மாநாட்டின் பிரதி தலைவர் கிங் போஜோங் சீன ஜனாதிபதியின் இந்த செய்தியை அனுரகுமார திசாநாயக்கவிடம் தெரிவித்தார்.
கடந்த மாதம் 15ஆம் திகதி முதல் 17ஆம் திகதி வரை 2 நாள் பயணமாக ஜனாதிபதி இந்தியா சென்றிருந்த தருணத்தில் கிங் போயோங் இலங்கை வந்திருந்ததுடன் அரசாங்கத்தின் முக்கிய தரப்பினருடன் பேச்சுக்களில் ஈடுபட்டிருந்தார். கிங் தலைமையிலான குழு JVP தலைமையகத்திற்கும் சென்று கலந்துரையாடல்களில் ஈடுபட்டிருந்தது. இது குறித்து ஊடகங்களுக்கு விசேட அறிவிப்பொன்றை வெளியிட்ட JVPயின் பொதுச் செயலாளர் டில்வின் சில்வா, சீன கம்யூனிஸ்ட் கட்சிக்கும் JVPக்கும் இடையில் நீண்ட காலமாக நெருங்கிய தொடர்பு இருப்பதாகவும் கூறியிருந்தார். ஜனாதிபதி இந்திய பயணத்தை முடித்துக்கொண்டு நாடு திரும்பியது கிங் தலைமையிலான சீன குழுவினர் ஜனாதிபதி செயலகத்தில் ஜனாதிபதியை சந்தித்திருந்தனர். அங்கு சீன ஜனாதிபதி ஜி ஜின்பிங்கின் விசேட செய்தியொன்றையும் கிங் ஜனாதிபதிக்கு தெரியப்படுத்தினார்.
பொதுமக்களுக்கு அரச சேவை மீதுள்ள நம்பிக்கை ஈனத்தை மாற்ற வேண்டியது ஒவ்வொரு அரச உத்தியோகத்தர்களினதும் பொறுப்பாகும் என்று பருத்தித்துறை பிரதேச செயலாளர் எஸ். சத்தியசீலன் தெரிவித்தார். 2025ஆம் ஆண்டுக்கான கடமைகளை ஆரம்பிக்கும் நிகழ்வு வடமராட்சி வடக்கு பருத்தித்துறை பிரதேச செயலகத்தில் நடைபெற்றது. முதல் நாள் கடமைகளை ஆரம்பிக்கும் நிகழ்வை தொடர்ந்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் தலைமையில் நடைபெற்ற தூய்மையான இலங்கை தேசிய வேலை திட்டத்தின் ஆரம்ப நிகழ்வில் பிரதேச செயலக உத்தியோகத்தர்கள் நேரலை ஊடாக இணைந்திருந்தனர்.
அந்த நிகழ்வு முடிவடைந்த பின்னர் பிரதேச செயலக உத்தியோகத்தர்கள் மத்தியில் கருத்து தெரிவித்த பிரதேச செயலாளர், பொதுமக்கள் அனைவருக்கும் இலகுவான மக்கள் சேவையை அரச உத்தியோகத்தர்களாகிய நாம் வழங்க வேண்டும். பொதுமக்கள் மீது தனிப்பட்ட ரீதியில் பழிவாங்கும் செயற்பாடுகளை மேற்கொள்ளாது அரசு சேவைக்குரிய நியமத்துடன் சேவையை நாம் நிகழ்த்தி செல்லல் வேண்டும். நாங்கள் இந்த வருடத்திற்கான வேலை திட்டங்கள் கடமைகளை சிறப்பான முறையில் ஆரம்பித்து பொதுமக்களுக்கான சேவையை கிராம மட்டத்திலும் பிரதேச செயலக மட்டத்திலும் சிறப்பான முறையில் வழங்க வேண்டும். கடந்த வருடம் எங்களுக்கு கிடைக்கப்பெற்ற பெருமளவான நிதியை சிறப்பான முறையில் பயன்படுத்தி வேலை திட்டங்களை நிறைவு செய்துள்ளோம். பொதுமக்களுக்கு அரசு சேவை தொடர்பில் புரிந்துணர்வு அல்லது நம்பிக்கைத்தன்மை இல்லை. அதனை மாற்ற வேண்டியது அரசு அதிகாரிகளின் அல்லது அரசு சேவையாளர்களின் பொறுப்பாகும். எந்த ஒரு வளர்ச்சியடைந்த நாட்டிலும் அந்த வளர்ச்சிக்குரிய முக்கிய முதுகெலும்பாக அரச துறையினர் தான் பங்களிப்பு செய்துள்ளார்கள். எனவே எங்களுடைய நாட்டின் அபிவிருத்தியில் இந்த அரசு துறையின் பங்களிப்பு மிகவும் அதிகமாக எதிர்பார்க்கப்படுகின்றது. எனவே இந்த எதிர்பார்ப்பை இந்த வருடத்தில் நாங்கள் சிறப்பாக செய்ய வேண்டும். இங்கு மாகாண மற்றும் மத்திய அமைச்சுக்களின் உத்தியோகத்தர்கள் கடமையாற்றுகின்றீர்கள். எனவே உங்களுக்கு தரப்பட்ட வேலைகளை சரியான முறையில் செய்து முடிக்க வேண்டும். ஒவ்வொரு அரச உத்தியோகத்திற்கும் தன்னுடைய வேலையை சரியாக செய்யும் போதுதான் அது பிரதேசம், மாவட்டம், தேசிய ரீதியில் அதனை பொறுப்பேற்ற பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். எனவே நீங்கள் ஒவ்வொருவரும் பெருமதி மிக்க அரச ஊழியர்கள், அரச இயந்திரத்தை இயக்குபவர்கள் நீங்கள்தான். எனவே நீங்கள் சிறப்பான முறையில் அரசின் கொள்கைகள், சட்டங்கள், செயற்திட்டங்களுக்கு ஏற்ற வகையில் செயற்பட வேண்டும் என கேட்டுக்கொள்கின்றேன் என அவர் குறிப்பிட்டுள்ளார்.
இலங்கை அரசியலமைப்பு மற்றும் சுற்று நிருபங்களில் மாற்றுத்திறனாளிகளுக்கான உரிமைகள் வழங்கப்பட்ட போதிலும் நடைமுறையில் அது மறுக்கப்படுவதாக இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் யாழ்ப்பாணம் பிராந்திய இணைப்பாளர் ஸ்ரீ கனகராஜ் தெரிவித்துள்ளார். அண்மையில் சர்வதேச மனித உரிமைகள் தினத்தை முன்னிட்டு இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் யாழ்ப்பாணம் பிராந்திய அலுவலகத்தினால் ஏற்பாடு செய்யப்பட்ட நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றிய போதே அவர் இதனை தெரிவித்தார்.
இலங்கையின் மனித உரிமைகள் ஆணைக்குழு மனித உரிமைகளை பாதுகாக்கும் முகமாக உரிமைகளை இழக்கும் விளிம்பில் உள்ளவர்களுக்கு உதவிக்கரம் நீட்டி வருகின்றது. அந்த வகையில் இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழு சர்வதேச மனித உரிமைகள் தினத்தை முன்னிட்டு இலங்கையில் மாற்றுத்திறனாளிகளின் உரிமைகளை பாதுகாக்கும் பொருட்டு விசேட வேலை திட்டத்தினை ஆரம்பித்துள்ளது. மாற்றுத்திறனாளிகள் கல்வி கற்பதிலிருந்து தொழில் வாய்ப்பினை பெற்றுக்கொள்வது வரை அவர்களுக்கான ஏற்பாடுகள் அரசியல் அமைப்பு மற்றும் சுற்றறிக்கைகள் மூலம் வழங்கப்பட்டு அவர்கள் நடைமுறையில் பல்வேறு பிரச்சினைகளை எதிர்கொள்கின்றனர். குறிப்பாக கூற வேண்டுமானால் இலங்கை அரச வேலை வாய்ப்பை பெறுபவர்கள் எப்பாகத்திலும் கடமையாற்ற வேண்டும் என கூறப்படுகின்றது. அது மட்டுமல்லாது தேக ஆரோக்கியம் தொடர்பிலும் வேலை வாய்ப்புகளில் மாற்றுத்திறனாளிகள் புறக்கணிக்கப்படுவதற்கு ஒரு காரணமாக அமைகின்றது. இவ்வாறான நிலையில் மாற்றுத்திறனாளிகளின் உரிமைகளை பாதுகாக்கும் பொருட்டு இலங்கை அரசாங்கத்திற்கு 9 பிரிவுகளின் கீழ் விரிவான அறிக்கை ஒன்றை வழங்கியுள்ளது. குறிப்பாக வலுவிழந்தவர்களின் உரிமைகளை எவ்வாறு பாதுகாப்பது, அவர்களுக்கான வேலைவாய்ப்பினை எவ்வாறு வழங்குவது, சித்திர வகைகளில் இருந்து அவ்வாறு பாதுகாப்பது மற்றும் பாராட்ச பட்சங்களில் இருந்து எவ்வாறு விடுவிப்பது போன்ற விடயங்களை உள்ளடக்கி மனித உரிமைகள் ஆணைக்குழு விசேடமான ஒரு வேலை திட்டத்தினை நடைமுறைப்படுத்த உள்ளது. வடமாகாணம் போரினால் பாதிக்கப்பட்ட பிரதேசம். பல ஆயிரம் மாற்றுத்திறனாளிகள் உள்ள நிலையில் அவர்களின் தேவைகள் தொடர்பில் மனித உரிமைகள் ஆணைக்குழு விசேடம் கவனம் செலுத்தும் என அவர் மேலும் தெரிவித்திருந்தார்.
இறக்குமதி செய்யப்பட்ட அரிசிகளை சதோச விற்பனை நிறுவனத்தினூடாக விநியோகம் செய்ய நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது.
இலங்கை அரச வர்த்தக கூட்டுத்தாபனம் இறக்குமதி செய்த அரிசி தற்போதைக்கு சதோச ஊடாக நாடெங்கும் விநியோகம் ஆரம்பமாகியுள்ளது. புத்தாண்டு தினத்திலிருந்து ஆரம்பமான இந்த நடவடிக்கையின் முதற்கட்டமாக 780 மெட்ரிக் டன் அரிசி சதோச நிறுவனத்தின் கிளைகளுக்கு விநியோகம் செய்யப்படவுள்ளது. அடுத்த கட்டமாக கொழும்பு துறைமுகத்திற்கு 5200 மெட்ரிக் டன் அரிசியை ஏற்றிய கப்பல் ஒன்றும் வந்தடைந்துள்ளது. அதனை இறக்கும் பணிகள் இன்று முன்னெடுக்கப்படும் என்று அரச வர்த்தக பொது கூட்டுத்தாபனம் அறிவித்துள்ளது. அதனூடாக நாட்டில் தற்போது நிலவும் அரிசி தட்டுப்பாட்டை ஓரளவுக்கு குறைக்க முடியும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது.
வவுனியா ஓமந்தை பணிக்கர் நீராவியில் இன்று சீமேந்துகளை ஏற்றி சென்ற லொரி குடை சாய்ந்தது. இவ்வாறு விபத்துக்குள்ளானதில் இருவர் காயமடைந்துள்ளனர்.
கொழும்பிலிருந்து யாழ்ப்பாணம் நோக்கி சீமேந்துகளை ஏற்றி சென்ற ரொலியிலேயே இவ்வாறு குடை சாய்ந்து விபத்துக்குள்ளாகியுள்ளது. இவ்விபத்தில் லொரியில் பயணித்த இருவர் படுகாயமடைந்துள்ளனர். விபத்து தொடர்பான மேலதிக விசாரணைகளை போக்குவரத்து போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர்.
வரி செலுத்த வேண்டியவர்கள் முறையாக செலுத்தினால் மட்டுமே சமூகத்தின் பயனாளிகள் குறிப்பிட்ட பணியை செய்ய முடியும் என நாடாளுமன்ற உறுப்பினர் அசோக ரன்வல தெரிவித்துள்ளார். ஆனால் கடந்த காலத்தில் ஒரு நாடாக இந்த வரிப்பணத்தை வசூலிக்க முடியாமல் பாரிய அவலத்தை நாம் எதிர்கொண்டுள்ளோம் என்றும் அவர் கூறியுள்ளார்.
அரசாங்கத்தின் திரை செய்தி அதல பாதாளத்தில் உள்ளதாகவும் இவ்வாறான நிலையில் பாடசாலை மாணவர்களுக்கான சீருடை மற்றும் கொடுப்பனவுகளை வழங்குவதில் அரசாங்கம் மிகவும் சிரமப்படுவதாகவும் தெரிவித்தார். தனது நெருங்கிய தொழிலதிபர் ஒருவர் இந்தியாவிலிருந்து குரங்கு பிரச்சினைக்கான தீர்வை அறிந்து கொண்டு வந்துள்ளதாகவும் கருத்தடை செய்து சிறிய நாட்களுக்கு உணவு கொடுத்து பராமரித்து குரங்குகளை விடுவிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாகவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
கடவுச்சீட்டு பற்றாக்குறை காரணமாக கடவுச்சீட்டை பெற்றுக்கொள்ள விண்ணப்பிக்கும் புதிய விண்ணப்பதாரர்களுக்கான காலம் மே மாதம் 9ஆம் திகதிக்கு பின்னரே வழங்கப்படும் என தெரிவிக்கப்படுகின்றது.
தற்போதைக்கு விண்ணப்பங்களை சமர்ப்பிக்கும் விண்ணப்பதாரிகளுக்கு எதிர்வரும் மே மாதம் 9ஆம் திகதிக்கு பின்னரான திகதிகளே ஒதுக்கப்படுகின்றது. இதன் காரணமாக புதிய விண்ணப்பதாரிகள் சுமார் 5 மாதங்கள் வரை காத்திருக்கும் நிலை ஏற்பட்டுள்ளதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. கடவு சீட்டு பற்றாக்குறை காரணமாகவே அரசாங்கம் இவ்வாறான நடவடிக்கை ஒன்றை மேற்கொண்டுள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது.
தொடர்வது வெளிநாட்டுச் செய்தி. சிரியாவில் IS அமைப்பின் இலக்குகள் மீது பிரான்ஸ் தாக்குதலை மேற்கொண்டுள்ளது. சிரியாவில் உள்ள IS அமைப்பின் இலக்குகள் மீது விமான தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளதாக பிரான்சின் பாதுகாப்பு அமைச்சர் செபஸ்டியன் லெபர்ஹனோ தெரிவித்துள்ளார்.
பசார் அல் அசாத்தின் அரசாங்கத்தின் வீழ்ச்சியின் பின்னர் பிரான்ஸ் IS இலக்குகள் மீது மேற்கொண்ட முதல் தாக்குதல் இதுவென்பது குறிப்பிடத்தக்கது. IS அமைப்பினருக்கு எதிரான நடவடிக்கைகளில் எங்கள் படையினர் தொடர்ந்து ஈடுபடுகின்றனர் என பிரான்ஸ் அமைச்சர் தெரிவித்துள்ளார். பிரான்ஸ் ரெபல் போர் விமானங்களும் அமெரிக்காவின் ரீப்பர் ஆளில்லா விமானங்களும் IS அமைப்பின் 2 இலக்குகள் மீது 7 குண்டுகளை வீசின என பிரான்ஸ் அமைச்சர் தெரிவித்துள்ளார். 2014 தொடக்கம் 2015 முதல் சிரியா, ஈராக்கில் IS அமைப்பிற்கு எதிராக செயற்பட்டு வரும் சர்வதேச கூட்டணியில் பிரான்ஸ் இடம்பெற்றுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
தொடர்வது விளையாட்டுச் செய்தி. இலங்கை அணிக்கும் நியூசிலாந்து அணிக்கும் இடையிலான மூன்றாவது இறுதியுமான T20 போட்டியில் இலங்கை அணி 7 ஓட்டங்களால் வெற்றி பெற்றது. நெல்சன் விளையாட்டு மைதானத்தில் இடம்பெற்ற இந்த போட்டியில் நாணய சுழற்சியில் வெற்றி பெற்ற நியூசிலாந்து அணி முதலில் களத்தடுப்பை தெரிவு செய்தது.
இதன்படி முதலில் துடுப்படுத்தாடிய இலங்கை அணி 20 ஓவர்கள் நிறைவில் 5 விக்கெட்டுகளை இழந்து 218 ஓட்டங்களை பெற்றது. துடுப்பாட்டத்தில் இலங்கை அணி சார்பில் குசல் பெரேரா அதிகபட்சமாக 101 ஓட்டங்களையும் அணியின் தலைவர் செரித் அசலங்க 46 ஓட்டங்களையும் பெற்றனர். பந்து வீச்சில் நியூசிலாந்து அணி சார்பாக Matt Henry, Jacob Duffy, Zachary Foulkes, Mitchell Santner மற்றும் டேரில் மிட்செல் ஆகியோர் தலா ஒரு விக்கெட்டுகளை வீழ்த்தியுள்ளனர். இதன்படி 219 ஓட்டங்கள் என்ற வெற்றி இலக்கை நோக்கி பதிலுக்கு துடுப்படுத்தாடிய நியூசிலாந்து அணி 20 ஓவர்களில் 7 விக்கெட்டுகளை இழந்து 211 ஓட்டங்களை மாத்திரமே பெற்றது. துடுப்பாட்டத்தில் நியூசிலாந்து அணி சார்பில் ரச்சின் ரவீந்திரா அதிகபட்சமாக 69 ஓட்டங்களை பெற்றார். பந்து வீச்சில் இலங்கை அணி சார்பில் சரித் அசலங்க 3 விக்கெட்டுகளையும், வினிந்து ஹெரசங்க 2 விக்கெட்டுகளையும், நுவன் துஷார மற்றும் பினுர பெர்னாண்டோ ஆகியோர் தலா ஒரு விக்கெட்டினையும் வீழ்த்தியுள்ளனர். எனினும் 3 போட்டிகள் கொண்ட T20 தொடரை நியூசிலாந்து அணி 2-1 என்ற அடிப்படையில் ஏற்கனவே கைப்பற்றியிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் வடலியின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள Vadali Media இணையதளத்தினூடாக இணைந்து கொள்ளுங்கள். வணக்கம்.